நமது அன்றாட வாழ்வில் பொறுமை ஒரு முக்கியமான நற்பண்பு. எல்லோருடைய வாழ்விலும் ஏதாவது ஓர் அளவிற்கு வேதனையும் பாடுகளும் இருக்கும். இது நாம் பள்ளியில் சென்று படிக்கும் அனுபவத்தை போன்றது. சங்கீதக்காரர் இதை பற்றி இவ்வாறு கூறியுள்ளார். நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஒரே இரவில் பொறுமை உருவாகாது. பொறுமையின் வளர்ச்சிக்கு தேவனுடைய சக்தியும் நன்மையும் முக்கியம். வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டபடி எல்லா பொறுமையும் நீடிய சாந்தமும் உண்டாவதற்கு நாம் அவரால் பலப்படுத்தப்பட்டுள்ளோம் என்று சொல்கிறது. பலர் நீடிய பொறுமை, விடாமுயற்சி ஆகிய இரண்டு சொற்களையும் ஒரே சொல்லுக்கே பயன்படுத்துவார்கள். விடாமுயற்சி என்பது உறுதியாக நிலைத்திருப்பதை குறிப்பிடும். என்ன நடைபெற்றாலும் நமது விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருப்பது விடாமுயற்சி அல்லது நீடிய பொறுமை என்று கூறலாம். நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியினத்தை விளங்க பண்ணுகிறான். பொறுமையுள்ள நபர் ஒரு பிரச்சனையின் எல்லா அம்சங்களையும் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுவார். தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பை கண்டுபிடித்த பிறகு தன் நண்பர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் அந்த பல்பை ஒளிர வைத்து காட்டுவதற்காக ஒரு சந்திப்பை ஏற்பாடு செய்தார். அவரது ஆய்வகத்தின் மேல் தளத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. எடிசன் தனது உதவியாளரை அழைத்து மின்சார பல்பை மேல் தளத்திற்கு கொண்டு வரச் சொன்னார். அந்த உதவியாளர் பல்பை கொண்டு வருகையில் அது கை தவறி கீழே விழுந்து உடைந்துவிட்டது. அங்கிருந்த எல்லோரும் அதிர்ச்சியடைந்தார்கள். உதவியாளரும் பதற்றமடைந்து விட்டார். ஆனால் எடிசன் எந்த பதற்றமும் அடையவில்லை. 1000 தோல்விகளை சந்தித்து மின்சார பல்பை உருவாக்கி அவருக்கு மீண்டும் ஒரு மின்சார பல்பை உருவாக்குவது மிகவும் எளிதாக இருந்தது. சிறு முயற்சி செய்து மீண்டும் ஒரு பல்பை உருவாக்கினார். அதை மீண்டும் அதே உதவியாளரிடம் கொடுத்து மேலே கொண்டு வரச் செய்தார். பல்பை கீழே போட்டு உடைத்த அவரிடமே அதை மீண்டும் கொடுக்கிறீர்களே என்று சிலர் ஆச்சரியப்பட்டு எடிசனிடம் கேட்டார்கள். அந்த பல்ப் மீண்டும் உடைந்தாலும் என்னால் இன்னொரு பல்பை உருவாக்க முடியும். ஆனால் என்னுடைய உதவியாளரின் மனதை உடைத்து விட்டால் அதை என்னால் சரி செய்ய முடியுமா? முடியவே முடியாது. அதனால் தான் மீண்டும் அவரிடம் அதே பணியை கொடுத்தேன். அவர் அவரது பணியையும் பொறுப்பையும் என்னுடைய நம்பிக்கையும் நன்றாக உணர்ந்து மீண்டும் வேலை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்றார் எடிசன். எடிசனின் பொறுமையும் உறுதியும் மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையையும் அனைவரும் புரிந்து கொண்டனர். இதுதான் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. கோபமுள்ள மனிதர்களுக்கு மன்னிப்பதற்கு கடினமாக இருக்கும். ஆவியின் கனியாகிய நீடிய பொறுமை மன்னிப்பதற்கு அடிப்படையான பண்பு ஆகும். நீடிய பொறுமையும் பாடுகளை அனுபவிப்பதும் மன்னிக்கும் ஆவியாகும். அன்பு பொறுமையுடையது, எளிதில் சினமடையாது, தவறுகளை சிந்தித்துப் பார்க்காது. எப்பொழுதும் நீடிய பொறுமையாக இருக்கும் ஆவியானவரின் ஆளுகைக்குள் நமது வாழ்வு இருக்குமேயாயின் நாம் இந்த நீடிய பொறுமையினால் ஆட்கொள்ளப்பட்டிருப்போம் என்பதில் சந்தேகமே இல்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நிதானமாயிருக்க கற்றுக்கொள்வோம். எப்போதும் பிறருடன் நீடிய பொறுமையாய் நடப்பதற்கு தேவனுடைய வழிநடத்துதலுக்காக காத்திருப்போம். தேவன் நம்மில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறாரே.